அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்னைக்கு உற்ற உறவாயினும் தர்மத்தின் பக்கம் இருக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றி பார்க்க போகிறோம். ராமர் சீதையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ராமர் சீதை கிட்ட சொல்கிறாங்க, நான் இந்த பிறவியில் இரு மாந்தரை சிந்தையாலும் தொடேன்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்னபடி எந்த பெண்ணையும் நினைக்காம வாழ்ந்து காட்டி ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற இந்த உலகத்துக்கு அந்த அறத்தை கற்பிக்கிறாங்க. அடுத்து என்னென்னா, தசரத மகாராஜா கைகேயிக்கு 2 வரங்கள் கொடுக்குறாங்க. அதை வேணுங்கிறப்ப பயன்படுத்திக்கிறேன்னு கைகேயி சொல்கிறா. கைகேயி தசரதர்கிட்ட இப்போ கேட்குறா, ராமர் 14 ஆண்டுகள் காட்டுக்கு போகணுன்னு கேட்குறா. உடனே அவருக்கு அதை கேட்ட உடனே அவர் உயிரே போன மாதிரி துடிதுடிச்சு மூர்ச்சையாகிறாரு. இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற அறத்தின்படி நின்று தந்தேன் வரத்தையும் கூறிட்டு மூர்ச்சையாகிடுறாங்க. கோசலையும் சுமித்திரை என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு ராமர் காட்டுக்கு போகிறது பிடிக்கலை. பிடிக்காட்டியும் நம்மளோட கணவர் சொல்லிட்டாரு, அதனால நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு அமைதி காத்து அறத்தின் பக்கம் நிற்கிறாங்க. சுமித்திரை லக்ஷ்மணனை கூப்பிட்டு, அண்ணன் காட்டுக்கு போகிறாங்க, நீ அண்ணனுக்கு துணைக்கா போய் தொண்டனுக்குரிய தர்மத்தை செய்யி அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் லக்ஷ்மணனும் ராமரோட போய் பலா அதிபலா அப்படிங்கிற மந்திரத்தை கற்றுக்கிட்டு 14 ஆண்டுகளும் உண்ணாமல் உறங்காமல் தொண்டனுக்குரிய தர்மத்தின் வழியில் அண்ணனுக்கு சேவை செஞ்சு வாழ்கிறாங்க. காட்டில் ராமர், சீதை, லக்ஷ்மணன்லாம் இருக்கிறாங்க. சீதையை ராவணன் தூக்கிட்டு போகிறான். ஜடாயுங்கிற பறவை பார்த்துட்டு போராடுது, எப்படியாவது ராவணன்ட்டு சீதையை காப்பாற்றணும்னு. ஆனால் ராவணன் என்ன பண்ணுறான்னா, ஜடாயுவை பலமாக தாக்கிட்டு சீதையை தூக்கிட்டு போயிடுறான். அப்போ ராமரும் லக்ஷ்மணனும் ஜடாயுவை பார்க்குறாங்க. ஜடாயு நடந்த விவரத்தையெல்லாம் சொல்லிட்டு அந்த நேரத்துலையும் தர்மத்தின் படி இருந்து வெற்றி பெறுங்கள்னு சொல்கிறாரு. அப்போ எவ்வளோ உயர்ந்த எண்ணம் இருக்கணும், அப்போ தர்மம் எவ்வளோ தர்மத்தின்படி வாழணுங்கிறத சொல்கிறாரு. தசரத மகாராஜா ஜடாயுக்கு உதவி செஞ்சுருக்காரு. ஜடாயு ராமலட்சுமணனுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அதனால ராமனும் லட்சுமணனும் ஜடாயுக்கு நீர்க்கடன் செஞ்சு அறத்தை காப்பாற்றுறாங்க. இதுக்கப்புறம் காட்டில் இருக்கிறாங்க. வாலி, சுக்ரீவன் 2 பேர், அண்ணனும் தம்பியும். வாலி சுக்ரீவனோட மனைவியை அபகரிச்சுட்டு நாட்டையும் பிடுங்கிட்டு விரட்டி விட்டுறாரு. சுக்ரீவன் ராமர்கிட்ட போய் அடைக்கலமாகிறாரு. ராமர் சுக்ரீவனுக்காக வாலியை போரிடுறாரு. ராமனோட அம்பு வாலி நெஞ்சில் படுது. வாலி நெஞ்சில் படவுடனே வாலி சொல்கிறான், நீ இவ்வளவு செய்யலாமா, நாங்கள் குரங்கினம் தானே, இதெல்லாம் சரிதான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ராமர் அவனுக்கு புத்தி சொல்கிற மாதிரி, தவறுன்னு தெரிஞ்சும் நீ செஞ்ச, அதனால இது தண்டனைக்குரியது. கஜேந்திர யானைங்கிற யானை, ஜடாயுங்கிற பறவை, அனுமான் எல்லாருமே தர்மப்படி வாழ்ந்ததுனால அவங்க போற்றப்படுறாங்க, நீயும் தர்மப்படி வாழு அப்படின்னு சொல்லும்போது அவனும் அவனோட தவறை உணர்ந்து ராமரோட காலில் பணிஞ்சு அடைக்கலம் ஆகுறாங்க. திருவடி சரணம் அடைகிறாங்க, முக்தி நிலையை அடைகிறாங்க.
ராமர் 14 ஆண்டுகள் காட்டில் இருக்கணும்னு இருக்குல்ல, சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. அப்போ நகரத்துக்குள்ளே போகாமல் தர்ம நெறிப்படி லக்ஷ்மணன் அனுப்பி சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செய்கிறாங்க. அடுத்து சீதை வனத்தில் இருக்கிறாங்க. ராவணன் கடத்திட்டு போய் வச்சிருக்காரு. ராவணனோட தம்பி விபீஷணன், அவன் ராவணன்ட்டு எவ்வளவு புத்தி சொல்கிறான். நம்ம வந்து விபீஷணன் வந்து சிறந்த சிவபக்தன், தர்ம நெறிப்படி வாழ்கிறவன். அவன் வந்து ராவணன்ட்ட அண்ணே கொண்டு போய் சீதையை விட்டுட்டு ராமர்கிட்ட வந்து அடைக்கலமாகவும் திருவடியில் சரணடைவோம், அவர் மன்னிச்சிருவாருங்கிறான். ஆனால் ராவணன் கேட்கவே இல்லை. என்ன செய்கிறாங்கன்னா, விபீஷணன் அப்பா அண்ணனை விட்டு நம்ம விலகி ராமர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருவோன்ட்டு ராமர்கிட்ட சரணாகதி அடைஞ்சு தர்மத்தின்படி அவர் வாழ ஆரம்பிச்சிடுறாரு. காட்டில் சீதை இருக்கிறாங்க. அப்போ விபீஷணனோட மகள் திரிசடை, அவள் சீதைக்கு ஒவ்வொரு நாளும் பொழுதும் அவங்க சோர்ந்து போகும்போதெல்லாம் ஆறுதல் வார்த்தைகளை கூறி கூறி அவங்கள தேத்தி சரி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுலேயும் திரிசடையோடைய அறம் இங்கே நமக்கு தெரியுது. அது மாதிரி கும்பகர்ணன், இந்திரஜித்லாம் அவங்க அறத்தின்படி வாழலை. அதனால நம்ம இன்றைக்கி அவங்கள கெட்டவங்களாக பேசுகிறோம். இந்த இப்போ நம்ம பேசின நிகழ்வுகளை எல்லாமே ஒவ்வொருத்தரும் எவ்வளோ சிரமப்பட்டாலும் அறத்தின்படி வாழணும் அப்படிங்கிற கொள்கையில் இருக்கிறாங்க. அதனால இன்றைக்கும் நம்ம அவங்கள சிறப்பாக பேசுகிறோம். அது மாதிரி நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம வந்து அறத்தின்படி நின்று தீர்வு காணணும். இதில் பாரபட்சம் பார்க்காம அறத்தின்படி நின்னோன்னா நமக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நம்மளும் சுபிட்சமாக இருப்போம். நன்றி. வாழ்க வளமுடன். ஸ்ரீராமஜெயம்.